ஹலோ கிட்ஸ், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை பேழை கொடுத்துருக்காங்க. இது வந்து மனப்பாடமாக நம்ம படிச்சுக்கிட்டோன்னா எக்ஸாமுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக் பிழை இல்லாமல் எழுதணும் எக்ஸாமில், சரியா? காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு இத்து பொண்ணும் தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டி தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். ஸோ இதுவரையிலும் நம்ம படிக்கணும் கண்டிப்பாக. ஸோ இதுக்கு கீழே படித்தாலும் நல்லது தான். ஏன்னா நல்ல விஷயங்களை ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது தான். நல்ல முத்துச்சுடர் போல நல்ல முத்துச்சுடர் போலே நிலவொளி முன்பு வர வேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும்.